ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் நித்திய நித்தியமாய் வாழும்படி முன்குறிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தேவனை சேர்ந்தவர்களும் தேவனை சார்ந்தவர்களுமாய் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை என்பது தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை அல்ல. யாரையாவது ஒருத்தர் சார்ந்த வாழ்க்கை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உலகத்துல. ஒரு கணவன் மனைவியை சார்ந்து, மனைவி கணவனை சார்ந்து, பெற்றோர் பிள்ளைகளை சார்ந்து, வயது முதிர்ந்த பெற்றோர், அதே போல பிள்ளைகள் பெற்றோரை சார்ந்து, இப்படி வாழ்கிற வாழ்க்கை. ஆனால் எல்லா உறவுகளையும் விட மேலான ஒருவர், முற்றிலும் நாம் வாழ்க்கை முழுவதுமே அவரை சார்ந்து வாழ முடியும். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன். நன்றி. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்கிறவராயிருக்கிறார் அல்லவா? நித்திய நித்தியமாய் அழைக்கப்பட்ட வாழ்க்கைக்கு நம்மை அழைத்து கொண்டு போகிற தேவன். ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தருடைய அருமையான வார்த்தை சொல்லுகிறது, அவர் என்னை புல்லுள்ள இடத்திற்கு அழைத்து கொண்டு போய் விடுகிறவர். அவர் அழைத்து கொண்டு போகிறவர். நம்ம எங்க போகணுமோ அங்க அவரே கூட வந்து நின்று அழைத்து கொண்டு போகிறவர். வேற யாரையும் துணைக்கு அவர் நம்பி அனுப்புகிறவர் மாத்திரம் அல்ல, நம்பி அனுப்புகிறவர் அல்ல, தான் கூடவே வருகிறார். நான் போகும் இடமெல்லாம், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட. உண்மையா நம்ம போகிற இடம் எல்லாமே அவர் வருகிறவர். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் துணையாய் வருகிறவர். ஹல்லேலூயா. என் வாழ்க்கை துணை அவரே, என் வாழ்வின் ஆதாரம் அவரே என்று சொல்லி நித்திய நித்தியமாய் நம்மை நடத்துகிறவரை நாம் பாடி துதிக்கலாம். அவரை பாடலோடு கூட துதிக்கிறது மிகவும் அவருக்கு பிடிக்கும். கர்த்தர் பரவசமாவார். அவரை நம்முடைய ஆனந்த துதியின் கீதங்களினால் அவரை நாம் மேன்மைப்படுத்துவோம், அவரை நாம் உயர்த்துவோம். ஹல்லேலூயா. Thank you Jesus Christ. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய முகத்தை நோக்கி பார்த்த ஒருவரும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நிந்தை இருப்பிலிருந்து விடுவிக்கிறவர் அவர். நம்மை வெட்கத்திலிருந்து தூக்கி வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறவர் அவர். ஹல்லேலூயா. அதனால வேதம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நம்மை காத்து வழி நடத்துகிறவர். உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று அவர் ஒருவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. ஏழைகளின் பெலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பெலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. நீரே வழி, நீரே சத்தியம், நீரே ஜீவன், நீரே இரக்கத்தின் சிகரம் நீரே. ஹல்லேலூயா. நீர் ஒருவரே இரக்கமுள்ள தேவன். எப்பொழுதும் நீர் இரக்கமுள்ளவராயிருக்கிறீர் அப்பா. ஓ, உம்முடைய அன்பை நினைக்கிறோம். ஒண்ணு ஒண்ணு மட்டும் நம்ம இருதயத்துல புரிந்து கொள்ளணும் பிரியமானவர்களே. அவர் நல்லவர், அவர் நல்லவர். அதை மாத்திரம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும், லைஃபை ஈஸியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிடலாம். அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர். அவர் எப்பொழுதும் என்றென்றைக்கும் மாறாதவர்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்ப மாறாத ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நல்லவராய் இருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர் நல்லவராய் இருக்கிறபடினாலதான். கர்த்தர் நல்லவர். அந்த நல்ல தேவனை சேவிக்கும்படிக்கு அவர் நம்மை தெரிந்தெடுத்தாரே, அதற்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இன்றைக்கு உள்ள வார்த்தைகளை நாம் பார்க்கும்படிக்கு தேவ சமூகத்துல தாழ்த்துவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீர் கொடுக்க போகிற நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களோடு கூட பேசுங்கப்பா. அந்த வார்த்தை எங்களுக்குள்ள தெய்வ பிரசன்னத்தை கொண்டு வரட்டும். அது எங்களுக்கு ஒரு ராஜ மேன்மையை கொடுக்க போகிறது. கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு ராஜ மேன்மையை கொடுக்க வல்லமை உள்ளது ராஜா. அதை கேட்கிற நல்ல ஆயத்தம் உள்ள இருதயத்தை கர்த்தர் தாங்கப்பா. ஆயத்தமுள்ள இருதயத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா. வசனத்தை கேட்கும் பொழுது ஒரு பூரிப்பு உண்டாகட்டும். வசனத்தை கேட்கும் பொழுது ஆண்டவரே ஒரு சந்தோஷமும் சமாதானமும் பெருகட்டும். ஆண்டவர் எப்பொழுதும் கவலையில வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்தினால் கவலையற்ற வாழ்க்கையை கர்த்தர் பிள்ளைகளுக்கு நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். அதற்குள்ளே ஒவ்வொருவரும் உள்ளே வரட்டும் ராஜா. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்னீரே. பலத்த துருகத்திற்குள்ளே ஓடி வரட்டும் ராஜா, ஓடி வரட்டும், நீதிமான் ஆகட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே. வசனத்தை பார்க்கலாமா? இன்றைக்கு பார்க்கிற செய்தி அடுத்த வாரமும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்க விடாமல் கேளுங்கள். அதாவது எந்த ஒரு வார்த்தையை நம்ம விடாமல் கேட்க வேண்டும், விடாமல் பற்றி கொள்ள வேண்டும். விடாமல் பற்றி கொண்டாள் ரூத். நகோமிய அவள் விடவில்லை. விட்டு விட்டுருந்தா அவள் லைஃபே மிஸ் ஆயிருக்கும். விடாமல் பற்றி கொண்டபடினால்தான் அவள் லைஃப் மிஸ் ஆகலை. அவள் லைஃப்ல எதையும் அவள் மிஸ் பண்ணலை. நிறைய நேரத்தில் லைஃப்ல நம்ம நிறைய மிஸ் பண்ணிடுறோம். காரணம் என்னன்னா, விட வேண்டியதை விடாம விடக்கூடாததை பிடிச்சுக்கிட்டு நம்ம வாழ்றதுனாலதான். அதாவது விடக்கூடாது சிலரை கர்த்தர் நமக்கு நியமித்தவர்களை நம்ம விடாப்பிடியாய் பற்றி கொள்ள வேண்டும். இதான் மனிதர்கள் பண்ணுகிறது. பற்றி கொள்ள வேண்டியதை விட்டு விடுதல், விட்டு விட வேண்டியதை பற்றி கொள்ளுதல். இது மனிதர்களிடத்துல இருக்கிற ஒரு தவறு. ஆனா அதையெல்லாம் சரி பண்ணும்படி ஆவியானவர் நமக்குள்ளே வந்து இறங்கி இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்க கொடுக்க அவர் நமக்குள்ள பெருகி கொண்டே இருப்பார். அவர் பெருக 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 நம்முடைய மாம்சமும் மாம்ச சிந்தைகளும் நம்மை விட்டு விலகி அது வெளியேறிக்கொண்டே இருக்கும். நம்மையும் அறியாமல் அது காணாமல் போகும். நமக்குள்ள இருந்த மாம்ச சிந்தை, மாம்சத்தின்படி முடிவெடுக்கிற காரியங்கள் எல்லாம் இல்லாம போகும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ரோமருக்கு எழுதின அந்த புஸ்தகத்துல நம்ம பார்ப்போம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கர்த்தர் இருதயத்துல போட்டார். அப்போ சில காரியங்களை குறித்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நம்ம அப்படியே பார்த்துடலாமா? கர்த்தருடைய கிருபையினால கர்த்தர் கொடுக்க கொடுக்க அந்த வார்த்தைகளை நான் எழுதி வச்சிருக்கிறேன், நம்ம பார்த்துடலாம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல். பிரபஞ்சம் என்றால் உலகம்.
உலகத்தோடு ஒத்து வாழ்கிற வாழ்க்கைக்கு நம்ம அழைக்கப்படவில்லை. உலகத்திற்கு ஒத்த வேஷம். நம்ம ஒத்த வேஷம்னு சொன்ன உடனே முதல்ல எதை பார்ப்போம்னா ட்ரெஸ்ஸிங்கை பார்ப்போம், வெளியே பார்ப்போம். வெளிப்பிரகாரமான வேஷமுள்ள வாழ்க்கை, வெளிப்பிரகாரமா வாழ்கிற வாழ்க்கையை நம்ம பார்க்கிறத விட்டு விட்டு உள்ளத்திற்குள்ளாய் ஆவியானோரோடு கூட வாழ்கிற வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதான் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல். எப்படின்னா, இந்த உலகத்தோடு ஒத்து வாழ்கிறவராய் நம்ம வாழ்ந்தோம்னா முன்னாடி ஒண்ணு சொல்லுவோம், பின்னாடி அதை மறுத்துருவோம். முன்னொன்னு பேசுவோம், பின்னொன்னு பேசுவோம். இதெல்லாம் உலக வாழ்க்கைக்குரியவைகள், உலகத்திற்குரியவர்களுடைய வாழ்க்கை. இதுதான் வேஷமான வாழ்க்கை. ஒரு மனிதருக்கு முன்பாக உங்களை விட்டா கெட்டியில நீங்க தான் பெரிய ஆள்னு பேசுறது, அவர் புறப்பட்டு போனோடனே இவரை தெரியாதான்னு சொல்லி பேசுறது, இது வேஷம். நீங்கள் போடுகிற வேஷம். இந்த வேஷமான வாழ்க்கையை கர்த்தர் அருவருக்கிறார். அவர் எது அருவருக்கிறாரோ நாமளும் அதை அருவருத்தணும். அதான் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் வாழ்கிற வாழ்க்கை. ஒருவேளை ட்ரெஸ்ஸிங்கை பார்ப்போம், சாரி கட்டியிருக்கிறாங்க, சுடிதார் போட்டிருக்கிறாங்க, குர்தா போட்டிருக்கிறாங்க, இதெல்லாம் ட்ரெஸ்ஸு. வெளியே பார்க்கிறது, நகையை பார்க்கிறது. அவங்க அப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, இவங்க இப்படி. முதல்ல பார்வை தான் என்ன செய்யும், இப்படி விழும். ஒரு அருமையான சகோதரி எனக்கு ஒரு சாட்சியை சொன்னாங்க. ஒரு இடத்திற்கு ஜெபத்திற்காக அவங்க போயிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி ஒரு குழந்தை, ஒரு யூத்து குழந்தை, வெளி தேசத்துல இருந்து வந்தவளா இல்லை எங்க வந்து வந்தவங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க ஜெபத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த ஜெபத்துல உட்கார்ந்த நேரத்துல அந்த பெண் வந்திருக்கிறா. அவளுடைய ஆடை வந்து ரொம்ப குறைந்ததா இருந்திருக்கு. அவளுடைய முழங்கால்களுக்கு மேல அந்த ஆடையை போட்டுக்கிட்டு அவ வந்திருக்கிறான். அப்போ நல்ல புடவை கட்டி ஜெபத்துல உட்கார்ந்துருக்கிறான். ஒருத்தங்க கண்ணை திறந்து பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது, இவங்கெல்லாம் ஏன் ஜெபிக்க வருகிறாங்க, இவங்க ஏன் ஜெபிக்க வருகிறாங்க, இவங்கெல்லாம் ஜெபத்துக்கு வரணுமா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் உண்டாயிருக்கு. சரின்னு சொல்லி கண்ணை மூடி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணை மூடி ஜெபிக்க ஆரம்பிச்ச பிறகு ஆவியானவர் அவர்களை ஜெபிக்க விடவில்லை. உள்ளே பேச தொடங்கினார், உள்ளே பேச தொடங்கினார். ஏன்னா இவங்க கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, வெளியே வருவாங்க. 10 நிமிஷம் தான் ஜெபிக்க உள்ள வந்திருக்கிறாங்க. 10 நிமிஷம் ஜெபிச்சுட்டு வெளியே போனேன்னு வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த மகள் அமர்ந்த இடத்திலே ஜெபித்து கொண்டே இருந்திருக்கிறாள். உள்ளே ஆவியானவர் இங்கே இவங்களுக்குள்ள இப்படி கொடைச்சல் கொடுத்து பேசிக்கொண்டே இருக்கிறார், பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த மகளை நீ எப்படி பார்த்த, அவளுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தவொடனே நீ எப்படி பார்த்துட்ட, அற்பமா பார்த்துட்டியே, அதை பார்க்காத என் அன்பு மகளே. வெளியரங்கமாய் பார்க்கிற தேவன் நான் அல்ல. நான் எதை பார்க்கிறேன்? இருதயத்தை பார்க்கிறேன். வேடதாரிகளும் கபடதாரிகளுமாய் வாழ்கிற வாழ்க்கையை விரும்பாத தேவன். உண்மையுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை, உண்மையுள்ள வாழ்க்கையை தான் அவர் விரும்புகிறார். அதனாலதான் ஒத்த வேஷம் தரிக்க வேண்டாம். தரித்தல், போட்டுக்கொள்ளுதல். எதை பார்க்கிறோம்? நம்ம போட்டுக்கொள்ளுகிறத பார்க்கிறோம், காதணியை பார்க்கிறோம், கைவளையலை பார்க்கிறோம். இதை போட்டிருக்கிறாங்க, அதை போட்டிருக்கிறாங்க, இல்லை இவங்க நல்ல அழகான ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, அதனால இவங்களுக்குள்ள சத்தியம் இருக்கும், இவர்கள் சத்தியத்தின்படி வாழுகிறவர்கள் என்று சொல்லி தவறான நினைவுடையவர்களை அவர்களை பார்க்கிறோம். நினைவுகள் தவறு. ஆவியானவர் அறிந்தார். அந்த சகோதரியோடு கூட பேசினார். அவள் என்னை தேடி வந்த என் மகள், அவள் அமர்ந்திருக்கிறதை பார். அவள் கண்ணை திறக்கல, அசையாம தேவ சமூகத்துல அப்படி அமைதியா உட்கார்ந்திருக்கிறத நெடுநேரம் இவர்கள் பார்த்திருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு குத்தல் உண்டாயிற்று. ஆண்டவரே என்னை மன்னியும், வெளியே நான் பார்த்தேன், அவுட்வேர்ட்லி வெளி பிரகாரமாய் நான் பார்த்துட்டேன், ஆண்டவரே மன்னிங்க. ஏன்னா மனிதனுடைய பார்வை இப்படிப்பட்டதுதான். உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறதை பார்த்து ஏமாந்து போகிற மனிதர்கள். உலகமே ஏமாற்றுகிற உலகம் தானே. அதனாலதான் இந்த ஏமாற்றுகிற உலகத்துல நம்மளும் பார்த்து என்ன செஞ்சிடறோம்? ஏமாந்து போயிடுறோம். தரித்தல் அப்படின்னா போட்டுக்கொள்ளுதல், போட்டுக்கொள்ளுதல். பாருங்க, யாத்ராகமம் 28ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல நம்ம பார்க்கலாம். அதுல இருக்கிறாங்க யாரு? கர்த்தருடைய ஆசாரியர்கள், ஆரோனுடைய பிள்ளைகள். இவர்களை எல்லாம் அபிஷேகம் பண்ணும்படி அதிலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர்கள் கர்த்தருக்கென்று முன்குறிக்கப்பட்டவர்களாய் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்டவர்கள் எதுல என்ன அணிந்து கொள்ளணும்? தரித்து கொள்ள வேண்டும். தரித்து கொள்ளுதல்னா அணிந்து கொள்ளுதல், போட்டு கொள்ளுதல், வேர் பண்ணுதல் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு தரித்து கொள்ளுதல். இன்னொன்னு தரித்து அப்படின்னு சொன்னா அதே இடத்தில் அமர்ந்திருத்தல் அப்படின்னு கூட நம்ம மீனிங் எடுக்கலாம். தரித்திருத்தல், தரித்து கொள்ளுதல். இதுல வேஷம் தரித்து கொள்ளுதல், கட்டி கொள்ளுதல், போட்டுக் கொள்ளுதல் குறித்து இதுல பார்க்கிறோம். அப்ப அவங்க பாருங்க 28 30ஆம் வசனத்துல நியாய விதி மார்பதக்கத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைப்பாயாக. ஒவ்வொன்னா கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்னதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. நியாயவிதி மார்பதக்கம்னு ஒண்ணு, அதுல ஊரியும் தும்மியும்னு ஒண்ணு வைக்கணும். 12 கற்கள் நமக்கு நிறைய தெரியும். அவனுடைய ட்ரெஸ் எவ்வளோ அழகா இருந்தது. அதுல ஆலோசனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஊரியும் தும்மியும் என்பவைகளை வைப்பாயாக. கர்த்தருடைய சன்னிதானத்தில் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்க வேண்டும். ஆரோன் தன் இருதயத்தின் மேல் இஸ்ரவேல் புத்திரருடைய நியாய விதியை கர்த்தருடைய சன்னிதானத்தில் எப்போதும் தரித்து கொள்ள வேண்டும்.
நியாய விதியை தரித்து கொள்ள வேண்டும். இதுதான் பழைய ஏற்பாடு, வெளிப்பிரகாரமாய் தரித்து கொள்ளப்பட்ட வாழ்க்கை. ஆனா புதிய ஏற்பாட்டின்படி ஆவியினால் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எங்கே இருக்கிறது? நம்முடைய இருதயத்துல பதிந்திருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் உணர்வுக்கு உட்படுத்தி அப்படியே நம்மோடு கூட பேசுவார். இருதயத்துல கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்கும் என்றால், இருதயத்துல தேவனுடைய வசனத்தை நாம் சேமித்து வைத்திருப்போம் என்றால், அந்த வார்த்தைகள், அந்த வசனங்கள் சரியாய் நம்மோடு கூட பேசும். அது நம்முடைய இருதயத்தின் கண்களை தெளிவிக்கும். அப்படித்தான் நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வேஷத்தை, உலகத்திற்கு ஒத்த வேஷத்தை நம்ம போட்டுக்கொள்ளாதபடி நாம் எதை தரித்து கொள்ள வேண்டும்? புதிய ஏற்பாட்டின்படி கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் அச்சு அடையாளங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். இங்க ஆரோன் இதையெல்லாம் தரித்து கொண்டார். இன்னும் பாருங்க, அவர் எதெல்லாம் தரிச்சு கொண்டிருக்காரு பாருங்க. நல்ல அவருடைய அங்கில பொன்மணியும் ஒரு மாதுளம்பழமும், ஒரு பொன்மணியும் ஒரு மாதுளம்பழமும் தொங்க போட்டிருக்கு பாருங்க. ஜில் ஜில்னி சவுண்டு கேட்கணும். செத்து போய் விடாதபடிக்கு சத்தம் கேட்கலன்னா கைத்து பிடிச்சு இழுத்துருவாங்க. அப்ப அதெல்லாம் அவர் தரிச்சிருக்கணும். அவருடைய உடம்புல அதெல்லாம் போடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் பாருங்க, சணல் நூல் சல்லடங்களை உண்டு பண்ணு, அதை அவர்கள் தரித்துக்கணும். எப்படி அந்த ட்ரெஸ் கோடு இருக்கணுங்கிறத அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுகிறார், கனமுள்ள வஸ்திரம், உன் வஸ்திரம் உன் சரீரத்தை மூடி இருந்தா போதும், கவர் பண்ணு. மற்றவர்களை கவர்ச்சிக்கிற வஸ்திரமா இருக்கக்கூடாது. இது நமக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிற பாடம். அதை நாம் சரியாய் செய்ய வேண்டும். ஆவியானவர் அந்த உணர்வுகளை கொடுத்து எல்லாவற்றிலும் நம்மை சரி செய்கிறவர். நியாய விதி மார்பதக்கத்தை அவன் இருதயத்தின் மேல ஊரின் தும்மியுமாய் வைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் நியாய விதியை ஆவியானவர் இப்பொழுது நம்முடைய உள்ளத்திலும் உணர்விலும் வைத்திருக்கிறார். உணர்வுகள் கீழ்ப்படியட்டும், எண்ணங்கள் கீழ்ப்படியட்டும். மனதும் மாம்சமும் விரும்பினதை செய்யாதபடி ஆவியானவர் விரும்பினதை செய்வதற்கு அது அனுதினமும் கற்றுக்கொள்ளட்டும். அப்படி கற்றுக்கொண்டால் ஒத்த வேஷத்தை நாம் தரிக்க மாட்டோம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல பாருங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு வசனத்தை பார்க்கும் போதும் நமக்கு என்ன அருமையான வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நீதியாகிய வலது இடது பக்கத்து ஆயுதங்களை தரித்திருக்கிறார்கள். என்ன இங்கே என்ன தரிச்சிருக்கிறாங்க? நீதியாகிய வலது பக்கம் நீதி, இடது பக்கம் திரும்பினாலும் நீதி.
எந்த பக்கம் திரும்பினாலும் நீதியின் ஆயுதங்களை தரித்து கொண்டவர்கள் என்று சொல்லி நம்ம பெயர் எடுக்கணுமா? ஹல்லேலூயா. இப்படிதான் ஊழியக்காரர்கள் இருக்கணும்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதுக்கு மேல பாத்தீங்கன்னா, ஊழியங்கள் குற்றம் சாட்டப்படாதபடிக்கு, ஊழியர்கள் குற்றம் சாட்டப்படாதபடிக்கு எப்படியெல்லாம் இருக்கணும். பழைய ஏற்பாட்டிலையும் எழுதப்பட்டிருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் ஊழியக்காரன் எப்படி இருக்கணும். அது 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல, உங்கள் இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல், இடறல் உண்டாக்காத ஊழியக்காரர்களாய் நம்ம காணப்படணும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். வலது இடது பக்கத்து ஆயுதங்கள் நீதி. நம்முடைய அங்க அவயவங்கள் நீதியின் ஆயுதங்களாய் இருக்கிறது. அப்ப நம்முடைய செயல்கள், நம்முடைய கரங்கள் எதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும்? நம்முடைய கால்கள் எதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும்? நம்முடைய சரீரம் எதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும்? நீதிக்கு பயன்படுத்த வேண்டும். நீதியை குறித்து ஒரு அருமையான வார்த்தை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ரோமரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அது கொஞ்சம் நல்லா டீப்பா எடுக்கணும். நீங்க கட்டாயம் வேத வசனத்தை எடுத்து பாருங்க. ரோமர் 3ஆம் அதிகாரம் 25 சொல்லப்பட்டிருக்கு. நான் அதுல 23 24 பார்க்கும்போது எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை, எல்லாரும் ஹோல் வேர்ல்டும் பாவம் செஞ்சாச்சு, யாருமே இல்லை நான் பாவம் செய்யலைன்னு யாரும் சொல்லவே முடியாது. இன்னைக்கு அநேகர் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு அதே பாவம் இருக்கும். ஆண்டவர் சொன்னார், தெளிவா பேசியிருக்காரு, நீ குற்றம் சாட்டாத, ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டாதிருங்கள். அந்த பாவத்தை நீயும் செஞ்சிருக்கிற. பிரசங்கின் புஸ்தகத்துல அவர் சொல்வாரு, நீயும் பிறனை நிந்தித்தாய். நீயும் பிறனை என்ன செஞ்ச? ஒரு நாள் நிந்தித்தாய். நம்ம நினைக்கிறோம் நம்மளை மத்தவங்க நிந்திக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்கு நமக்கு. நீயும் பிறனை நிந்தித்தாய் அப்படிங்கிற வார்த்தைய ஒரு அருமையான சகோதரியோடு கர்த்தர் பேசினார். ஏன்னா அவங்க ரொம்ப மன உளைச்சல் இருந்திருக்காங்க. எதுக்காகன்னா, அவங்கள ஒருத்தங்க பயங்கர குற்றம் சாட்டி பேசிட்டாங்க. இவங்க செய்யாத ஒரு தவற, செய்யாத ஒரு காரியத்தை தவறாய் குற்றம் சாட்டி பேசிட்டாங்க. அதை அவங்களால தாங்க முடியல. உடனே ஆண்டவருடைய சந்நிதிக்கு போய் இப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேதனையோடு புலம்பிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. உடனே கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நீயும் நிந்தித்தா என்பதை நினைத்துக்கொள். பிரசங்கியின் வார்த்தையில இருக்கும் பாருங்க, எடுத்துட்டேன் அந்த வசனத்தை. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அவங்க ஒரு தரிசனம் பார்த்திருக்காங்க. அவங்க கையில சாப்பிட்டு முடிச்சிட்ட எச்சில் கவரோடு அவங்க அப்படி நின்றுகிட்டே இருக்காங்களாம். அப்பதான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீ சாப்பிட்டு முடிச்சிட்ட அந்த கவரை தூக்கி குப்பையில போடு.
அந்த கவரை தூக்கி குப்பையில போடு. உன்னை அசட்டை பண்ணினாங்கன்னு நினைச்சு நீ வேதனையோடு என் சமூகத்துக்கு வந்திருக்கிற, அதை நான் பார்த்துட்டேன், அதை நான் ஏற்றுக்கொண்டுட்டேன், தூக்கி போட்டுரு. வெறும் பேப்பர், குப்பையை நீ கையில வைக்காத, அது குப்பை. நான் அதை பார்த்துட்டேன், எனக்கு தெரியும், அப்ப நான் உனக்கு ஒரு அறிவுரை சொல்றேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வசனத்தை சொல்லியிருக்காரு. அநேகம் தரம் நீயும் பிறரை நிந்தித்தாய் என்று உன் மனதுக்கு தெரியுமே. நீயும் பிறரை என்ன செஞ்சிருக்கிற? நிந்திச்சிருக்கிற. உன் மனசுக்கு இது நல்லாவே தெரியும். உன் மனது உன்னை குற்றவாளியாய் தீர்த்ததென்றால் நீ உன்னை சரிப்படுத்த முடியும். ஆனா மற்றவர்கள் உன்னை குற்றவாளியாய் தீர்க்கும் பொழுது உனக்கு எத்தனை வேதனையாய் இருக்கிறது. இப்போ முதலாவதே ஆவியானவர் நமக்குள்ள, நம்முடைய இருதயத்திற்குள்ள, நம்முடைய மனதுக்குள்ள பேசி இந்த தவறை நீ செய்ய வேண்டாம்னு சொல்லும்போது நாம் நம்மை திருத்தி விட்டோம் என்றால் ஓப்பனா நம்ம உடைக்கப்பட அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. மனது, நம்முடைய மனதை அறிந்த தேவன், நம்முடைய மனதை அறிந்த கர்த்தர் பாருங்க. அப்போ அவர் நீதியாய் நம்மை நடத்த வேண்டும் என்று சொல்லி நமக்குள்ளே அமர்ந்து நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். நீதியான கர்த்தர் அவர். நீதி என்றால் என்ன? நீதி என்றால் என்ன என்பதை குறித்து பார்க்கலாம்.